எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி மேங்கோ பார் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நல்ல பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா முடிஞ்ச வரைக்கும் அழிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிப்பு இருக்கிற பழமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பும் சர்க்கரையும் கூட்டி குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். நான் எடுத்திருக்க பழம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஓரளவுக்கு ஸ்வீட் இருக்க பழமாக எடுத்திருக்கேன். நீங்கள் புளிப்பு ஜாஸ்தியாக எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை நம்ம சேர்த்துக்கணும். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற மாம்பழத்தை அப்படியே ரெண்டாக நறுக்கிடுங்க. மேலே இருக்க தோலெல்லாம் மாம்பழத்தில் மேலே தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற பழம் மட்டும் அந்த விழுதாக இருக்கிறத மட்டும் ஸ்பூனால் அப்படியே நம்ம வழிச்சு வழிச்சு எடுத்துடலாம். நல்ல பழமாக ரொம்ப பழுத்திருக்கு அப்படின்னா இந்த ஸ்பூனால் அப்படி சுரண்டினோம்னா நமக்கு நல்லா வந்துடும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து மிக்சியில் தண்ணியே விடாமல் நம்ம வந்து அப்படியே போட்டு அரைச்சிக்க போகிறோம். நல்லா வந்து நைஸாக ஓட்டிடணும். திப்பி திப்பியாக இல்லாமல் நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு தடவை மூணு தடவையாக கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு இவ்வளவு தான் சர்க்கரை போடணும், இவ்வளோ தான் உப்பு போடணும் அப்படிங்கிறது இல்லை. கொஞ்சம் உப்பு சர்க்கரை நமக்கு புளிப்பு ஸ்வீட்டு பழத்தில் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ரெண்டு ஒட்டு பழம் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ பழம் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து நம்ம எவ்வளோ தேவையோ பழத்தை வந்து வாயில் போட்டு பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவை, அது பழத்தோட ஸ்வீட்டை பொறுத்து நம்ம சர்க்கரை போட்டுக்கிறது இருக்குது. இப்போ வந்து இதை ஃபஸ்ட்டு ஒரு பார்ட்டை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி விடலாம். மீதி வந்து ரெண்டாவது தடவை போட்டு அரைச்சிக்கும் போது நல்லா நைஸாக மசிஞ்சிரும். இதை அரைச்சிட்டு பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து மேங்கோ பார் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்லா பழுத்த பழமாக எடுத்து அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா தண்ணியே விடாமல் பழம் வந்து நல்லா த அதாவது ரொம்ப அழிஞ்ச பழமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் எடுக்கிற பழத்தில் வந்து எவ்வளோ புளிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை போட்டு அரைச்சிக்கோங்க. ஒருவேளை இப்போ அரைக்கிறதுக்கு போட்டு அரைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா நம்ம இதை மாதிரி மாம்பழம் விழுது அரைச்சி எடுத்துகிட்டு அதை கலரும் போது கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் மேலாக தான் இனிமேல் உப்பு போட போகிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து கடாய் வந்து அடுப்பில் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அப்படியே நம்ம வந்து விட்டுடலாம். இதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் விட்டு அலசி விடக்கூடாது. நம்ம வந்து கையால் நல்லா ஒட்டை வழித்து தான் இதில் எடுத்து விட்டுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு புளிப்பு திதிப்பு எல்லாமே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு பெரிய ஒட்டு பழம் ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு உப்பு போடுறேன். இதை வந்து அப்படியே நாம் இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயில் பண்ணுற போது நமக்கு ஒட்டாது. அப்படி இல்லை நீங்கள் நார்மல் கடாய் எடுக்கிறீங்கன்னா ஒரு கனமான இந்தோலிய கடாய் மாதிரி எடுத்துக்கோங்க. கைவிடாமல் கொஞ்சம் கலரிகிட்டே இருந்தால் தான் நார்மல் கடாயில் பண்ணுற போது அடி ஒட்டாமல் இருக்கும். நல்லா வந்து ஒரு இருபது நிமிஷம் கிட்ட இதை வந்து நல்லா கலரிடணும். கொஞ்சம் வெந்துருது அப்படின்னா ஒரு மாதிரி வெடித்து வெடித்து வெந்து வரும்போது லேசான ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகும்.
இந்த மாதிரி நமக்கு தொடர்ந்து கலரும் போது கொஞ்சம் வெந்துடுத்து அப்படின்னாலே இப்படி பண்ணினோம்னா பெருசாக வந்து கடாயில் நமக்கு ஒட்டாமல் வரும். பார்த்தீங்கன்னா நமக்கு முதல்ல விட்டதுக்கு இப்போ கொஞ்சம் வந்து திக்காயிடுது. அதுக்கப்புறம் கலருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுது. ஃப்ளேமை வந்து நம்ம ரொம்ப ஹைலையும் வைக்காமல் ரொம்ப ஸ்லோவாகவும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சு நம்ம பார்த்துக்கலாம். பக்கத்துலேயே இருந்து நம்ம கலரிண்டே இருக்கும்போது தான் நமக்கு அடியில் ஒட்டாமல் வரும். கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நாழியில் நமக்கு முடிஞ்சிடும். இந்த மாதிரி இந்த சீசனில் வந்து நம்ம பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. சில பேருக்கு வந்து ட்ராவல் பண்ணும்போது வயிற்று பரட்டல், வாந்தி இது மாதிரிலாம் இருக்கும்போது இதில் சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது வாயில் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கடையில் வாங்காமல் நாமளே வந்து வீட்டில் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு வருஷம் ஆனாலும் இது வந்து கெட்டு போகாமலே இருக்கும். இதில் ஒரு ரெண்டு சொட்டு வந்து நார்மல் ஆயில், நெய் வேண்டாம் நல்லெண்ணெய் வேண்டாம், நார்மலாக நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதில் ஒரு ரெண்டு ட்ராப் விட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் தடவிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முடிஞ்சிடுது. அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆனவுடனே இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடுது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இதில் இந்த ட்ரேயில் வந்து மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை ஃபுல்லாக எடுத்துட்டோம். இந்த மாதிரி நம்ம வந்து மெல்லிசாக, அதாவது ரொம்ப இந்த ட்ரே ஹைட்டுக்கு நம்ம தடை கொட்டிட்டோம் அப்படின்னா நிறைய ஒரு கிலோ பழத்துக்கெல்லாம் போட்டு நம்ம ஒரே ட்ரேவாக கொட்டி தடவிட்டோம் அப்படின்னா நமக்கு காயறதுக்கு அதிக டைம் எடுக்கும். நீங்கள் மெல்லிசாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு தான் இதில் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி தடவி விடணும். அப்போ தான் நமக்கு ஒரு ஷீட் மாதிரி சீக்கிரமாக காயும். ஒரு நாலு நாளையில் ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி காயணும். இப்போ இதை நம்ம பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து நீங்கள் இதை வந்து ராத்திரியில் பண்ணிவிடுங்க. ராத்திரி பண்ணி நீங்கள் அப்படியே ஃபேன் காற்றுல ஒரு சேர் மேலே வச்சு ஆற வச்சுட்டு கார்த்தால எடுத்து இதை வந்து வெயிலில் வைங்க. வெயிலில் வைக்கிற போது வெளியில் காற்றடிக்கிறது அப்படின்னா நீங்கள் மேலாக ஒரு மெலிசான காட்டன் துணியை மேலாக மூடின மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வெயிலில் காஞ்சிரும், எதுவும் தூசு படியாமல் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் கிட்ட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு கார்னரில் தூக்கும்போது நமக்கு வரும். அப்படியே திருப்பி அதுக்கப்புறம் திருப்பி பெரட்டி போட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் காய வச்சுட்டு நம்ம ஷீட் மாதிரி கட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மெலிசாக நன்னா நம்ம இந்த மாதிரி தடவிடணும். அப்போ தான் ஒரு சின்ன லேயர் மாதிரி இருக்கும்போது தான் சீக்கிரமாக காயும்.
எல்லா பக்கத்துலேயும் ஒரே ஈவனாக நம்ம தடவிக்கலாம். ஒரு பக்கம் ஹைட்டாக ஒரு பக்கம் மெலிசாக அந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா காயறது ஏறத்தாழ இருந்துடும். பார்க்கலாம். இப்போ இது வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி நாம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா இப்போ இதே மாதிரி ஒட்டு மாம்பழத்தில் இந்த வருஷம் பண்ணினா இதே மாதிரி ஷீட் பாருங்கள். மெல்லிசாக வந்து ஒரு நாலஞ்சு நாள் கிட்ட நல்ல வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம வந்து கத்திரிக்கோளால் நறுக்கி ஒரு டப்பாவில் போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணினது தான் இது. ரொம்ப சூப்பராக ஒட்டு மாம்பழத்தில் பண்ணும்போது இந்த கலரில் உங்களுக்கு லைட் எல்லோவாக இருக்கும். நல்லா வந்து செந்தூரா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்ல டார்க்கான பழமாக இருக்கிற போது பார்த்தீங்கன்னா சில மாம்பழத்தோட கலர் லைட்டாக இருக்கும், சிலது ரொம்ப டார்க்காக இருக்கும். இது வந்து நம்ம மரத்தில் எடுத்த பழத்தில் பண்ணினது. உள்ளுக்குள்ளே நல்ல ரெட்டிஷாக ஒரு மாதிரி ஆரஞ்சிலே டார்க்காக இருக்கிற ஆரஞ்சு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பழத்தில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரும் போதும் காய வைக்கிற போதும் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இது வந்து போன வருஷம் பண்ணினது பாருங்கள். இப்போ வரைக்குமே இது வந்து கெட்டு போகாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுனால இது இந்த வருஷம் பண்ணினது. இது போ பாருங்கள், ரெண்டுக்கும் கலர் சேஞ்சஸ் இருக்குது. இது பழசு, இது புதுசு. இது மாதிரி மெத்தடில் வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சீசனில் கிடைக்கும் போதே நம்ம வந்து நிறைய பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயிலில் வந்து ஒரு நாலஞ்சு நாள் நன்னா காய வச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த அளவுக்கு ஷீட் வந்து ஒட்டாமல் நல்லா சூப்பராக எடுக்க வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து லாஸ்ட்டு கிளிப்பிங்கில் பார்த்த மாதிரியே குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.